Welcome back to YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கு பாத்தீங்கன்னா சிம்மக்கல் ஜம் ஜம் shawarma. இந்த பிளேஸ் கூட சிம்மக்கல் கேஎஃப்சி சிக்கன் வித் உங்களுக்கு தந்தூரி சிக்கன் ரைஸ். ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்ம பிளேஸ்ல இருக்கு. சிம்மக்கல் ஜம் ஜம் shawarma. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஸ்பைசியா நல்லா ஒரு சாஃப்டா கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம மீட் பண்ணி பார்ப்போம். அதை கஸ்டமர் வந்தாலுமே இவ்வளோ சூடாக ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ கேஎஃப்சி சிக்கன். ஸோ இந்த பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு சூடாக ஸ்பைசியாக பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் வந்தாலுமே உங்களுக்கு சூடாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி பிக்க பிக்க பாருங்களேன், நைஸாக வந்துருங்க, நல்லா இருக்கு. இதுல வந்து இன்க்ளூடிங் நீங்க சாஸ் வித் ஒயிட் சாஸ் தான் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிளேஸ்மே அஃபோர்டபுளாக இருக்கு. நல்லா இருக்கும் இந்த பிளேஸ்ல. ஸோ ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா வெரைட்டிஸ் பார்த்துக்கோங்க. Chicken rice, Schezwan rice, tikka rice, maymi rice, white rice. So chicken ரைஸ்ல இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.